TR ராஜகுமாரி அம்மாவை எல்லாருக்குமே தெரியும். மிகப்பெரிய கதாநாயகி. மனோரமா, அன்பு, தங்க தாரகை போன்ற திரைப்படங்களில் சிவாஜி கணேசனோட ஐயாவோட நடித்தவங்க. அவங்க ஐயா சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் நடிப்பை பார்த்துட்டு, முதல் படத்தில் நடிப்பை பார்த்துட்டு, அதாவது அன்புங்கிற அந்த படத்தில் அவர் கூட நடிக்கிறத பார்த்துட்டு, இவருக்கு ஈக்குவலாக இல்லை இவரை தாண்டியோ இனி தமிழ் cinema வில் ஒரு நடிகரே உருவாக மாட்டாங்க, அப்படி நடித்தார் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க அந்த பேட்டியில். அவங்க சொன்ன வாய் முகூர்த்தமோ இல்லை அவங்களுடைய கணிப்போ இன்ன வரைக்கும் சிவாஜி ஐயாவுடைய நடிப்பை மிஞ்சுற அளவுக்கு யாரும் நடிக்கலை. நல்லா உன்னிப்பாக நீ கவனிச்சு பாருங்களேன். மியூசிக் சில சீனில் மியூசிக் இருக்காது, அதே மாதிரி வசனம் இருக்காது. அவர் உடல் அங்கங்கள் எல்லாமே, உடல் நெற்றியில் உள்ள ரோம மாடலுக்கும் நடிக்கும். நல்லா உன்னிப்பாக பார்த்தா போதும், காது கூட நடிக்கும் சிவாஜி ஐயாவுக்கு. அவருடைய நடிப்பை படங்களில் பார்த்தா, இப்போ எடுத்துக்காட்டு சொன்னோம்னா பராசக்தி ஓகே, அது எல்லாருக்கும் சிறந்த படம். ஒரு காதல் படத்தையுமே நம்ம சொல்லலாம். அவர் செஞ்ச ஒரு காதல் காவியத்தை சொல்லுவோமே, மிகப்பெரிய காதல் காவியமாக இருந்த வசந்த மாளிகையில் பாருங்களேன், அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் முதற்கொண்டு நடிக்கும். அப்படி அவர் நட பேச்சு எல்லாமே டோட்டலாக நடிக்கும். இதெல்லாம் அந்த அவங்க மிகப்பெரிய நடிகை TR ராஜகுமாரி அம்மாவே மிகப்பெரிய நடிகை. அவங்க சிவாஜி ஐயாவுடைய அந்த முதல் படத்தில் நடித்ததை பார்த்துட்டு, இவர் சாதாரண நடிகர் கிடையாது, மிகப்பெரிய நடிகர், இவருடைய நடிப்பை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இனி தமிழ் cinema வில் ஒரு நடிகர் வரமாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு 5/6/1960ஆம் ஆண்டு ஆனந்த விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க சிவாஜி ஐயா பற்றி.